நீங்கள் 5 கோடி ரூபாய் அளவுக்கு பணம் சம்பாதிக்கிறீன்னு சொல்கிறாங்க உங்களை நெருக்கமாக பார்த்தவர்கள். இப்போ அதில் கிளினிக் வைக்கணும்னா குறைஞ்சது ஒரு 10 கோடி ரூபாய் வேணும். இதெல்லாம் உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? யாருக்கும் ஒரு பைசா கூட நான் யார்கிட்டையும் டொனேஷன் வாங்கலைன்னு சொல்கிறீங்க. பாலாவை யார் இயக்கிறா? இந்த பாலாவுக்கு பின்னணி என்ன அரசியல்? யாரோ ஒருவர் வளர்ச்சிக்காக பாலா பயன்படுத்த போகிறார்களா? இப்படியெல்லாம் பாலாவுடைய வளர்ச்சி யாருக்கோ இடையூறாக இருந்தால் இது போன்ற அபாண்டங்கள் தேடி எடுத்து தோண்டி எடுத்து பிரச்சாரம் செய்யப்படும். பாலா நான் பாலாவுடைய ஃபாலோவரு, பாலாவுடைய ரோல் மாடலு ராகவா lawrence சத்தமே போடுறது இல்லை. ஏன்னா இவர் வளர வளர செய்ய செய்ய உன்னிப்பாக பார்க்கப்பட்டார்.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சோசியல் மீடியால 2 நாள்ல பயங்கரமான ஒரு வைரலான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. என்னன்னா, அந்த KPY bala அவர் ரொம்ப நாளா நிறைய மக்களுக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு, நிறைய நன்கொடைகள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, ambulance வாங்கி கொடுக்குறாரு. இப்ப பாத்தீங்கன்னா அவர் மேல மிகப்பெரிய விமர்சனம், இவர் வந்து சர்வதேச கைகூலி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் லோக்கல் இருப்பவர்களுக்கு தான் கைக்கூலி. அமெரிக்கா போயிட்டு வந்தால் சிஏஏ கைக்கூலி ஆயிட முடியாது. ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறாரு, நேபாளத்தை போல புரட்சி உண்டு பண்ணுவார். இல்லை, அப்படி பண்ணுனா அது வரவேற்கப்பட வேண்டும். அது வரவேற்கப்பட வேண்டாம்.
வரவேற்கப்படும்
நீங்கள் மூத்த பத்திரிகையாளர் RSSஐ சார்ந்தவராக இருப்பார்னு நினைக்கிறேன். அது ஏன்னா இந்த நாட்டில் மக்கள் எழுச்சி வருவதை எதிர்ப்பவர் கண்டிப்பாக அது பாஜக பின்னணியில் உள்ளவராக தான் இருக்க முடியும். நீங்கள் நேபாளத்தில் அது ஒரு இந்து நாடு, அக்மார்க் இந்து நாடு. ஆனால் அந்த இந்து நாடு காவி கலர் சிகப்பாக மாறிவிட்டது. சிகப்பாக கம்யூனிஸ்ட் நாடாக மாறிடுச்சு.
மாறிவிட்டு
கம்யூனிஸ்ட் நாடாக மாறிய பிறகு கம்யூனிசம் போய் சேர்ந்தது. கம்யூனிசம் சேர்ந்த பிறகு தான் நீங்கள் பிரதமர் முதல் ஜனாதிபதி வரை, நாடாளுமன்றம் வரை, அமைச்சர் வரை அடித்து துவைக்கப்படுகிறார்கள். அவ்வளோ கோபம் மக்களுக்கு. இப்போ அதே போல் இந்தியாவில் ஒரு எழுச்சி வர வேண்டும் என்பதுதான் முற்போக்காளருடைய வேண்டுகோள். ஆனால் இங்கே வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த இந்தியா சனாதன கட்டுமானத்தில், சாதி கட்டுமானத்தில் அனைவரும் ஒன்றிணையக்கூடாது என்பதற்காகவே அந்த சாதி கட்டுமானத்தை பத்திரமாக பாதுகாத்து வருகிறது. அதை உடைக்க யார் வந்தாலும் அவரை நாம் வரவேற்று ஆகணும்.
இப்போ
பாலா வந்தால் நம்ம அதை வரவேற்கணும். ஆனால் பாலாவை ஒரு நிறுவனம் தொடர்ந்து கண்காணித்து வேவு பார்க்கிறது. ஒரு சமூக வலைதள நிறுவனம், நம்பர் ஒன் நிறுவனம்,
ம். ம்.
நம்பர் ஒன் நிறுவனம்.
நிறுவனம். ம்.
அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் பாலாவை தொடர்ந்து கண்காணித்து அவருடைய வளர்ச்சியை தடைபடுத்துவதற்கு ஒரு முயற்சி செய்கிறார்கள். அதுதான் இப்போ இந்த முயற்சி. ஆனால் பாலா மீதும் நிறைய தவறுகள் இருக்குது.
என்ன தவறியா அப்படி இருக்கு?
நீங்கள் அந்த ஆம்புலன்ஸு ஒரு செகண்டாக வாங்குறாரு, நம்பர் வேறு, அதுக்கு ஆர்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை.
ம்.
ஒரு மருத்துவ பணிக்கு பயன்படுத்தப்படுகிற வாகனம் சட்டபூர்வமாக இருக்கணுமா இல்லையா?
நேற்று அதுக்கு தான் ஒரு வீடியோ விட்டுருக்காரு. அதில் டீங்கிற ஒரு எழுத்து வந்து ஸ்டிக்கர் பிஞ்சிருச்சு, அதனால எல்லாமே தப்பா மாறிடுச்சு, நீங்கள் நாங்கள் எல்லாமே ப்ராப்பராக தான் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நேற்று ஒரு விளக்க வீடியோவும் கொடுத்துருக்காரு.
இல்லை இல்லை, அது ஒரு காரினுடைய பதிவெண்,
ம்.
ஆம்புலன்ஸு காருடைய பதிவெண்ணை போட வேண்டிய தேவை, அது அடிப்படையே தப்பு. ரெண்டாவது, அவர் எங்கே போய் உதவி செய்ய போனாலும் ஒரு கேமரா பின்னாடியே வருதுங்கிறாங்க.
ஆமாம்.
இது நீங்கள் பல எம்ஜிஆர் இப்படி கேமரா வச்சுட்டா அப்புறம் போட்டா வச்சுட்டா பண்ணார். உதவி என்பது உங்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தக்கூடாது.
அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ நான் உதவி பண்றேன், இதை பார்த்து 4 பேர் உதவி பண்ணுவாங்க, அதுக்கு தான் நான் வீடியோ எடுத்து போடுறேங்கிறார்.
இல்லைங்க, உதவி பண்ணுறவனுக்கு நீங்கள் வழிகாட்ட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. உதவி பண்ணுறவன் தானாக பண்ணுவான். அவனுக்கு உதவி பண்ணுவதற்கு பயிற்சி கல்லூரி தேவையில்லை. அதுக்கு பல பேர் உதவி பண்ணுறாங்க. விஜய் பண்ணலையே தவிர அஜித் பண்ணுறார், அகரம் அறக்கட்டளை சூர்யா பண்ணுறார்.
சூர்யா பண்றாரு.
இதெல்லாம் இப்போ பப்ளிசிட்டியாக வருது. இப்போது உங்கள் மீது எதுக்கு சந்தேகம் வருதுன்னா, நீங்கள் சொந்தமாக ஒரு கிளினிக், அது மருத்துவமனை இப்போ கிளினிக் ஆகிப்போச்சு.
ம்.
ஒரு கிரவுண்டு இடத்துல, சென்னையில் ஒரு கிரவுண்ட் இடம் குறைந்தபட்சம் 5 கோடி ரூபாய் கம்மி இல்லை. நீங்கள் 5 கோடி ரூபாய் அளவுக்கு பணம் சம்பாதிக்கிறீன்னு சொல்கிறாங்க உங்களை நெருக்கமாக பார்த்தவர்கள். இப்போ அதில் கிளினிக் வைக்கணும்னா குறைஞ்சது ஒரு 10 கோடி ரூபாய் வேணும். ஒரு மருத்துவமனை, உயிர் காக்கும் சாதனங்கள், மருந்து, மாத்திரை, ஒரு டாக்டரு, பல லட்ச ரூபா அதை வேணும். இதெல்லாம் உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? யாருக்கும் ஒரு பைசா கூட நான் யார்கிட்டையும் டொனேஷன் வாங்கலைன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதில் வெளிப்படைத்தன்மை இல்லை. நீங்கள் யாருக்கோ பிரச்சாரத்துக்கு, பிரபலத்துக்கு நீங்கள் கருவியாக பயன்படுத்தப்படுகிறீர்கள் சந்தேகம் வருது.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் தான் தூங்குறேன், மிச்ச நேரம்லாம் உழைக்கிறேன், ஒரு ஈவெண்ட்டுக்கு போறேன், ஒரு படத்துல நடிக்கிறேன், ஃபாரினுக்கு ஷோக்கு போறேங்கிற போது என்கிட்ட நிறைய பணங்கள் இருக்கா, ஸோ அந்த பணத்தை வச்சு தான் நான் இந்த விஷயம்லாம் பண்றேன்னு சொல்றாரு.
இல்லை, அதுக்கு எவ்வளவு செலவு பண்ணார், எவ்வளோ வருமானம் வருது, இதை தெரிந்து கொள்வதற்கு ஊடகவியலாளர்களுக்கு உரிமை உண்டு. உங்கள் மேலே விமர்சனம் வந்துருச்சுன்னா இந்த வருஷம் உங்களுக்கு எவ்வளோங்க பணம் வந்தது, எவ்வளோ செலவு பண்ணி, செலவு வந்து உங்களுக்கு வருமானம் வந்து 10 லட்ச ரூபா, செலவு பண்ணது 1 கோடினா நீங்கள் இதில் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கேரளாவில் ஒரு பாலா இருக்கார், அவர் தான் வேடன். அந்த வேடனும் முற்போக்காளர் தான். சனாதனத்தை அடித்து நொறுக்கினார். பாலியல் புகாரில் சிக்கி மீள முடியாமல் கிடக்கிறார். நீங்கள் வளருகிற பொழுது நேர்மையாக வளரணும், சரியாக வளரணும், ஜனநாயக பூர்வமாக வளரணும், சட்டபூர்வமாக வளரணும். நீங்கள் இங்கே மேடையில் கம்யூனிசம் பேசிட்டு அந்த புறத்தில் விழுகிற விட்டில் பூச்சிகளை நீங்கள் அங்கே கல்லுண்ட வண்டாக அங்கே நீங்கள் மெய்மறந்து படுத்து கிடந்தீங்கன்னா உங்களுடைய அத்தனை செயல்பாடுகளும் கண்காணிக்கப்படும். இப்போ பாலா மீது பாலாவை யார் இயக்கிறா, இந்த பாலாவுக்கு பின்னணி என்ன அரசியல், யாரோ ஒருவர் வளர்ச்சிக்காக பாலா பயன்படுத்த போகிறார்களா, இப்படியெல்லாம் கேள்வி வந்துட்டுச்சு.
கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு.
இப்போ வந்துருச்சு. ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறாரு, இவர் நேபாளத்தை புரட்சி பண்ணுவதற்கு ஒரு கும்பல் தயார். அதெல்லாம் இங்கே வாய்ப்பே இல்லை. அதுக்கெல்லாம் இங்கே எந்த காலத்துலையும் வாய்ப்பு இல்லை.
சரியா, இப்ப பாலாவை அந்த ஒரு பின்னாடி ஒரு இயக்கமோ ஒரு தனிப்பட்ட நபரோ இல்லை பெரிய ஒரு கார்பரேட் நிறுவனமோ பயன்படுத்துறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
புகழ் தான், எல்லாம் புகழ் தான் எல்லாம். நீங்கள் ராகவா lawrence அவர் தான் இதை ஆரம்பித்தார். ஆரம்பித்து ஒரு தொண்டு நிறுவனத்தை ஆரம்பித்தார். பல கோடி பணம் வர ஆரம்பித்த பிறகு பயந்து போய் அதை மூடிட்டார். இப்போ சொந்த உழைப்பை மட்டும் செலவு பண்ணுறார். 10 லட்சம் நிதி கொடுக்குறார். இது எந்த தொண்டு நிறுவனத்தையும் நான் வாங்கலை. தொண்டு நிறுவனத்தில் நீங்கள் வெளிநாட்டு நிதி வாங்கினால உங்கள் அரசு உள்ளே வந்துடும், மத்திய அரசு உளவுத்துறை உள்ளே வந்துடும்.
உள்ள வந்துடும். இப்ப பாலாவும் அதனாலதான் நான் யார்கிட்டயுமே பணம் வாங்கி பண்றதுல என்னோட சொந்த பணத்துல பண்றேன்னு சொல்லிட்டு இருக்காராம். ஏன்னா அவர் எந்த ஒரு NGO அமைப்பும் ஆரம்பிக்கல, தனிப்பட்ட முறையில நான் சம்பாதிக்கிற பணத்தை தான் வச்சு செலவு பண்றேங்கிற மாதிரி சொல்றாரு.
இல்லை சொல்கிறாரு, ஆனால் அதை இவ்வளோ வருமானம் உங்களுக்கு வரலன்னு சொல்கிறாங்களே. நீங்கள் இப்போ அந்த இடம் சொந்த இடமா வாங்கியிருக்காராம், 5 கோடி ரூபா பெருமானம் இடங்கிறாங்க. நீங்கள் யார் டொனேஷன் கொடுத்தா? இல்லை 5 கோடி நீங்கள் சம்பாதிச்சிங்களா? மருத்துவமனை அது கிளினிக்காக போச்சு. எப்படி பார்த்தா ஒரு 10 கோடி ரூபா இல்லாமல் ஒரு கிரவுண்ட் இடத்துல ஒரு கட்டடம், மருந்து மாத்திரை, ஆஸ்பத்திரி, டாக்டர், நர்ஸு பண்ணவே முடியாது. அப்போ உங்களுக்கு ஏது? நீங்கள் ஊடகவியலாளருடைய இப்போ பார்வைக்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்கு. ஊடகவியலாளருக்கு இந்த தகவலை கொடுத்து பாலாவை கண்காணிங்க, டேமேஜ் பண்ணுங்க, இப்படின்னு வேலை கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா இங்கே எல்லாமே பெய்டு நியூஸ் தான், இங்கே எல்லாமே பெய்டு நியூஸ் தான்.
பெய்டு நியூஸ்.
நீங்கள் காட்சி ஊடகங்கள் சேட்டலைட்டு பூரா மக்களால் புறக்கணிக்கப்பட்டுடைய நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கும், அதை டிபேட்டே போட மாட்டான். சம்மந்தமில்லாமல் ஒன்று டிபேட் போட்டுட்ருப்பான். பிரபலங்கள் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததை நீங்கள் அன்றைக்கி விவாதம் எடுத்துக்கவே மாட்டான். எல்லா தொலைக்காட்சியுமே எல்லா கார்ப்பரேட்டருடைய கைக்கூலியாக தான் இருக்கான். கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான் நடத்துது எதை? சேட்டலைட் டிவியை. இப்போ சமூக வலைதளத்தை மக்கள் நம்புகிறான். ஆனால் சமூக வலைதளங்களுமே பர்ச்சேஸ் பண்ணப்பட்டு விட்டது. பல பெரிய அரசியல் கட்சிகளால் பர்ச்சேஸ் பண்ணப்பட்டு விட்டது. அப்போது பாலாவுடைய வளர்ச்சி யாருக்கோ இடையூறாக இருந்தால் இது போன்ற அபாண்டங்கள் தேடி எடுத்து தோண்டி எடுத்து பிரச்சாரம் செய்யப்படும். அதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பாலா மீது குறை சொல்வதற்கான காரணங்கள் இருந்தால் அது பெருக்கப்படும்.
பூதாகரமாக
ரெண்டுமே இருக்கு. அப்போ நம்ம ரெண்டையுமே
பார்க்க வேண்டியது இருக்கு.
மக்கள் ரெண்டையுமே மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டியது இருக்குது. இது பெரும் பொறுப்பு பாலாவுக்கு இருக்குது. பாலா நான் பாலாவுடைய ஃபாலோவரு, பாலாவுடைய ரோல் மாடலு ராகவா lawrence சத்தமே போடுறது இல்லை. ஏன்னா இவர் வளர வளர செய்ய செய்ய உன்னிப்பாக பார்க்கப்பட்டார். மத்திய அரசு உளவுத்துறை எல்லாம் உள்ளே போன பிறகு அவர் ஒதுக்கிட்டார்.
ஓ, அதனால தான் வந்து இப்போ சமீப காலங்களில் ரெண்டு பேரும் ஒன்றா பார்க்க முடியறது இல்லையா? Okay okay.
இப்போ அதே நிலைமை கேரளா பாலாவுக்கு வந்து அவரும் இப்போ ஒதுங்கிட்டார். இப்போ நம்ம ஊர் பாலா மீது வந்திருக்கு. இதிலிருந்து மீண்டு வருவதற்கு வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் பாலா தொடர்ந்து பிரசவம் ஏழை எளிய பெண்களுக்கு, முதியோர்களுக்கு இப்படியெல்லாம் நிறைய உதவி செய்கிறார். இது தொடரணும்னா வெளிப்படைத்தன்மையோடு தொடர வேண்டும் என்பதுதான் பாலா மீது உள்ள விமர்சனம்.
இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாலாவுக்கு அவர் போடுற போஸ்ட்லேயும் சரி, அவர் கலந்துக்கிற நிகழ்ச்சிகளோட வீடியோல எல்லாத்துலேயுமே பாசிட்டிவான ஒரு கமெண்ட்ஸ் தான் இருந்துச்சு. இந்த ஒரு விஷயம் வெளியே வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த சந்தேகம் இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ நிறைய பேர் வந்து இவருக்குள்ள மிகப்பெரிய பிரபலம் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை இவ்வளவு நாள் தடுத்து வச்சிருந்துச்சா?
இல்லைங்க, அதாவது இப்போ இந்த காந்தி கண்ணாடி ஒரு படம் எடுத்தார்.
ஆமாம்.
திரைப்படத்துறையில் பல இடர்பாடுகளை உடைத்து கொண்டு தான் வெளியே வந்தார். இப்போ இதில் யாரோ ஒரு வலுவான எதிரிக்கு இவர் கட்டுப்படலை, வலுவான இவர் கட்டுப்படலை.
எதிரிக்கு இவர் கட்டுப்படும்.
அந்த எதிரி இவரை இப்படி தோண்டி எடுத்து இவரை சின்னாபின்னப்படுத்தியிருக்கலாம். அதை இதில் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா எல்லா காரணங்களுக்குள்ளேயும் ஒரு அரசியல் ஒளிந்து கிடக்கிறது. அது இதிலிருந்து வெளியே வரணும்னா பாலா மழுப்புகிறார்னு ஒரு தகவலும் இருக்குது. யோ, நான் இந்த வருஷம் 1.5 கோடி செலவு பண்ணியிருக்கேன், எனக்கு 2 கோடி வந்தது, வேலை முடிஞ்சுதே.
இப்போ பாலாவோட வெளிப்படைத்தன்மை தான் அவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு பதிலா இருக்கும்.
பதிலாக அதை அவர் அந்த வெளிப்படை தன்மை இல்லைன்னா குற்றச்சாட்டு உறுதியாய்.
ஓகே.
இதுதான், இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் பாலா. மீண்டு வரலைன்னா இன்னொரு வேடன், இன்னொரு ராகவா லாரன்ஸாக பதுங்க வேண்டி இருக்கும்.
இப்போ வந்து பாலா அவர்கள் வந்து இந்த ஒரு பிரபல்யத்தை தன்னோட புகழுக்காகத்தான் அடுத்து படம் பண்றது இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாரு. அதுக்கு தான் இவருக்கு பின்னாடி யாரோ ஒருத்தங்க இருக்காங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஒருத்தர் ஆல்ரெடி பிரபலம் ஆயிட்டாரு, ஒரு சின்ன திரையிலேருந்து வந்து சினிமாவுக்குள்ள வந்துட்டாரு அப்படிங்கிற பொழுது அவரோட வாழ்க்கையை பார்த்து அடுத்தடுத்த லெவலுக்கு தானே போகணும். இந்த மாதிரியான உதவி பண்ணி இது மூலியமா ஒரு பிரபலம் தேடுற ஆளா இருப்பாரா?
இல்லைங்க, இப்போ அதாவது ஒவ்வொரு பிரபலமாக ஆக போகிற நபர்கள் ஒரு அரசியல், அதாவது தமிழ்நாட்டை கட்டுப்படுத்துகிற ஒரு வலிமையான அரசியலை மீறி நீங்கள் வெளியில் வர முடியாது. யாராக இருந்தாலும் அவர்களுடைய கட்டுக்குள்ளே போகணும். அப்படி கட்டுக்குள் போக மறுத்தால் உங்களுடைய பலவீனங்கள் தோண்டி எடுத்து பொது வெளியில் உங்களை சிறுமைப்படுத்துவதுதான் அவர்களுடைய வேலை.
ஏன்னா பாலா பல
திரைப்பட உலகமே ஒரு மாஃபியா உலகம்தான். திரைப்பட உலகமே திமுக வந்தால் திமுக உடைய கட்டுப்பாட்டில் இருக்கும், அண்ணா திமுக வந்தால் அண்ணா திமுக கட்டுப்பாட்டில் இருக்கும்.
அண்ணாதி.
அதை மீறி யாருமே செயல்பட்டு விட முடியாது. ரஜினியே முடியாது, கமலஹாசனே முடியாது, இந்த ஜாம்பவான்களே முடியாது.
இப்போ என்னன்னா பாலா வந்து என்ன சொல்றாரு, நான் அரசியலுக்குலாம் வர மாட்டேன், நீ ஏன் இவ்வளோ பெரிய ஆளா பாக்குறீங்க, என்கிட்ட இருக்க காசை வச்சு நான் நல்லது பண்றேன், அது உங்களுக்கு பிடிக்கலையா? எனக்கு ஏற்கனவே சொன்னாங்க, நான் ஒரு படம் நடிச்சிட்டேன், நீ இனிமே பாரு உன் மேல எவ்வளவு விமர்சனங்கள் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து அந்த படம் ரிலீஸ் ஆன கொஞ்ச நாள்லயே எனக்கு வந்துருச்சு, என் மேல அப்படி என்ன வன்மம் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசுறாரு.
இல்லைங்க, இப்போ அதுதான் மீண்டும் அதே தான். என்னென்னா, இவர் பொதுமக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு, அந்த உதவி, அதில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்பதுதான். உனக்கு யாரோ பணம் கொடுக்குறாங்க, நீ அமெரிக்கா போயிட்டு வந்த அங்கே யாரோ உனக்கு பணம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் வரத்தான் செய்யும். இப்படி வருகிற பொழுது அதை உடைத்தெறியக்கூடிய ஒரு தெளிவான ஒரு அரசியல் உங்கள்கிட்ட இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த அரசியல் உங்களை பழி வாங்கிவிடும்.
ஓகே, கருத்துக்களை பயந்துக்கிட்டு.
நன்றி, வணக்கம்.